ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம வீடியோ பார்த்து 4 வருஷம் ப்ரெக்னென்ட் ஆகாத ஒரு சிஸ்டர் வந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட் வந்து படிக்கும்பொழுது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக நிம்மதியாக இருந்துச்சு, அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய பேர் கீழே கமெண்ட்டில் வந்து கூட நான் ப்ரெக்னென்ட் ஆகியிருக்கேன் அப்படின்றதெல்லாம் ஷேர் பண்ணுறீங்க. நிச்சயமாக அதை பார்க்கும்பொழுது மனசுக்கு அவ்வளோ நிறைவாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி அதாவது ஒருத்தவங்க அந்த மாதிரி சொல்கிறப்போ எதையோ சாதிச்ச மாதிரி ஒரு திருப்தி வந்து எனக்கு கிடைக்குதுங்க. ஸோ அந்த வகையில் அவங்க என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணி ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்றதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்கன்றப்போ மேபி உங்களுக்கு அதை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு ஆகுன்றது எனக்கு நம்பிக்கை. ஏன்னா அவங்க பண்ணி ஆயிருக்கு இல்லைங்களா, அது என்னன்றது அவங்க ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே தயவு செஞ்சு மனம் வருத்தப்படவே படாதீங்க. சீக்கிரமாக நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆக போகிறீங்க. ஹெல்த்தியான ஒரு குழந்தை வந்து உங்களுக்கு பிறக்க போகிறாங்க. ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப கிட்ட கிட்ட நெருங்கிடுச்சு அந்த நாள், சரிங்களா? அவங்க ஃபாலோ பண்ண ஒரு சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. முதல் மிக முக்கியமான விஷயம் அவங்க சொன்னது வந்து சாதம் இருக்கு இல்லைங்களா, அதை இப்போ 100% இருக்குன்னு வச்சுக்கோங்க. 100%இல் 80% வந்து வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டாங்களாம். வெறும் 20% மட்டும் ரைஸ் எடுத்துக்கிட்டாங்களாம். உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். நிறைய சாதத்தை குறைச்சிட்டு நிறைய காய்கறிகள், நிறைய பீர்க்கங்காய் கூட்டு, நிறைய அவரைக்காய், பீன்ஸு, புடலங்காய், அது மாதிரி ஒன்று ஒன்று மாற்றினாங்களாம், சரிங்களா? ரெண்டாவது முக்கியமான விஷயம், நைட்டு 8 மணிலேருந்து 9:30க்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு 9 மணிக்கு ஷார்ப்பாக தூங்க போயிடுவாங்களாம். இது அவங்க பண்ண ரொம்ப முக்கியமான ஹேபிட்டு. நீங்கள் இதை பண்ணி பாருங்கள், உங்களுடைய ஹார்மோன் இம்பேலன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடும், எல்லாமே சரியாயிடும். அடுத்து அவங்க டெய்லியுமே பிரேக்ஃபாஸ்ட்டாக மில்லட்ஸ் வந்து எடுத்துனுக்குறாங்க. சிறுதானிய தோசை, சிறுதானிய அடை, இது மாதிரி எடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பரான பெனிஃபிட்டு. நிச்சயமாக ரொம்ப ரொம்ப நல்லா கை கொடுத்துருக்கும். அதனால சீக்கிரமாக அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க. காலைல தூங்கி எழுந்துன்னு உங்கள் வீடியோ பார்த்தேன், நைட் நட்ஸ் ஊற வச்சு குடிக்க சொன்னீங்க, காலைல எழுந்தோடனே குடிக்க சொன்னீங்க, நான் அதே மாதிரி ஃபாலோ பண்ணேன். நான் சீக்கிரமாக எனக்கு 3 மந்த்லேயே எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது, வெயிட் லாஸ் ஆச்சு, நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணேன், நான் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. ஸோ தயவுசெய்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள்லாம் கூட பால் அடித்து குடிக்காமல் வெறுமனே சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ அடித்து அது குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. இல்லை ஊற வச்சு அதை அள்ளி அள்ளி சாப்பிட்டாலும் அவ்வளோ நல்லது. பட் நீங்கள் கண்டிப்பாக நைட்டு ஒரு அத்திப்பழம், ஒரு வால்நட்டு, உலர் திராட்சை ஒரு 15, ஒரு பேரிச்சம்பழம், இல்லை பேரிச்சம்பழம் தவிர்த்துட்டு கூட விட்டுருங்க. இதெல்லாம் அடித்து ஸ்பூன் மாதிரியும் அள்ளி சாப்பிடுங்க. வெறும் பாலில் கலந்து குடிக்கக்கூடாது, வெறுமனே, சரிங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து பாலில் கலந்து குடிக்கணும். நீங்கள் வெறுமனே தண்ணியிலையோ இல்லை ஸ்பூன் போட்டோ அள்ளி அள்ளி சாப்பிடணும். இது அவ்வளோ சத்து. இவங்க கண்டினியூஸாக டெய்லியும் அதை ஃபாலோ பண்ணி வந்துருக்காங்க. அவங்களுக்கு அதனால கிடச்சிதுன்றதை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் அவங்க கிட்ட சொன்னாங்க. அதாவது அவங்க டெய்லியுமே உட்காந்து ஒரு 15 மினிட்ஸு அவங்களுக்கு குழந்தை பிறந்தா மாதிரி அவங்க சந்தோஷமாக இருக்க மாதிரி, நான் ரொம்ப என் லைஃப்பில் ஜாலியாக இருக்கேன், இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டமாக இருந்து டிப்ரெஷனாக இருப்பேன், உங்கள் வீடியோ பார்த்து ஒரே ஒரு ட்ரிக் மஸ்க் எடுத்துக்கிட்டேன். அது என்னென்னா, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு குழந்தை பிறந்த மாதிரி ஃபீல் பண்ணுங்கள், உங்கள் வயிற்றில் இப்போ கரு உருவாகிடுச்சு, நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, இதை மட்டுமே நினைங்க, குழந்தை தள்ளி போகுது அது இல்லை, அப்படி வருத்தப்படுறதால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லியிருந்தது இல்லைங்களா. அது ரெகுலராகவே அவங்க வந்து 5 o'clock டெய்லியும் 5 o'clock வந்து சொல்லியிருக்காங்க. டெய்லியும் 5 o'clockன்றது ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம் இல்லைங்களா. அந்த டைம் நம்ம என்ன சொன்னாலும் அது நடக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அதோட பலனு.
கண்டிப்பாக அதை அவங்க ரெகுலராகவே சொல்லியிருக்காங்க. அவங்களுக்குள்ளே ஒரு பாசிட்டிவிட்டி உருவாயிருக்கு. அவங்க சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகி ஒரு 3 மந்த் தான் என்னுடைய டிப்ஸ் ஃபாலோ பண்ணேன். 3 மந்த் ஃபாலோ பண்ணுறப்ப நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். ரொம்ப ரொம்ப thanks. இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அவங்க சொன்ன விஷயங்கள் எதுவுமே ரொம்ப பெருசாகவே கிடையாது. ஓவலேஷன் பார்த்து உணர்ந்திருக்காங்க, ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எடுத்துக்கிறாங்க, கரெக்டான டைமில் தூங்கியிருக்காங்க. முக்கியமாக ரொம்ப முக்கியமான விஷயம், அவங்க காலையில் எழுந்து ஒரு நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாகவே இருந்திருக்காங்க. எனக்கு இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும், நான் இப்படிப்பட்ட ஆள், நிச்சயமாக என் குழந்தை உருவாகிட்டாங்க, வயிறு பெருசாயிருச்சு, நான் வாமிட் எடுக்கிறேன், இது மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம அந்த டைமில் எழுந்து நினச்சி பார்க்கும் பொழுது நடக்காத விஷயங்கள் கூட நடக்கும். நிச்சயமாக நான் அந்த நிறைய 100% அதை நம்புகிறேன். அதனால தான் நான் திரும்ப திரும்ப நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அதனால் அவங்க அதை ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த நைட்டு ஊற வச்சு காலைல எடுத்து சாப்பிட்ருக்காங்க. நிறைய முருங்கைக்கீரை ஃபுட்டில் சேர்த்துன்னு வந்திருக்காங்க. அதே மாதிரி இஞ்சி, இந்த கிராம்பு water, okra water weekly once weekly once வந்து ப்ராப்பராக எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. முக்கியமாக சிறுதானியங்கள் எல்லாத்தையும் வேக வச்சு மில்லட்ஸ் ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க வந்து அதை ஃபுட் இன்டேக் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. அவங்க இன்னும் பயங்கரமான விஷயங்கள்லாம் பண்ணவே கிடையாது. ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான் பண்ணியிருக்காங்க. அந்த சிம்பிளான விஷயங்கள் பண்ணி அவங்க ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்றப்போ நான் சொல்கிறத நீங்கள் நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். இந்த 2025 கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை நின்னே ஆகும், நிற்காமல் போகவே போகாது. அப்புறம் சஷ்டி விரதம் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. சஷ்டி விரதத்துலேருந்து நான் லெட்டர் எழுத சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி அவங்க லெட்டர் எழுதியிருக்காங்க. அவங்க ஹாப்பியாக சொல்கிறாங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப கஷ்டப்பட்டு என்னென்னமோ பண்ணல, எனக்கு குழந்தை கிடைக்கவே இல்லை, நீங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணி கேட்டு கிடச்சிச்சு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ன்ற மாதிரி சொன்னாங்க. அதை சொல்லணும், இப்போ ப்ரெக்னென்ட் ஆகிட்டு சொல்லாமல் கூட அவங்க விட்டுட்டு இருக்கலாம். ஆனால் அது சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனசு தோணி இருக்கலாம், என் ஞாபகம் வந்துருக்கலையா, அதை நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் அதுக்கு மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், நிறைய பேருக்கு வீடியோ போட்டிருக்கேன். நிறைய பேர் அக்கா எனக்கு ஆண் குழந்தை பிறந்துச்சு, எனக்கு பெண் குழந்தை பிறந்துச்சு, உங்கள் வீடியோ பார்த்து நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கான்லாம் சொல்லுவாங்க. அப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இது இன்னும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மொத்தம் ஒரு 100 பேருக்கு மேலே நம்ம சேனல் பார்த்து, சும்மா ஒரு பேச்சுக்காக சொல்ல, 100 பேருக்கு மேலே, ஏன்னா நான் 4 இயர்ஸாக சேனல் வச்சுருக்கேன், 100 பேருக்கு மேலே எனக்கு வீடியோ போட்டிருக்காங்க, மெசேஜ் போட்டிருக்காங்க. உங்கள் ஒரு வாய்ஸ் கிட்ட ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. அந்த அளவு சந்தோஷம். அவங்க 10 பேர் நான் நார்மல் டெலிவரி ஆயிடுச்சுன்னு சொல்கிற சந்தோஷம், நீங்கள் ஒரு ஆள் எனக்கு வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன்னு சொல்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகணும்னு நான் ப்ரேயர் படிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.